வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு சமத்தா அசடா. சமத்துனா என்னென்னா நமக்கு தெரியும், நிறைய விஷயங்கள் தெரிந்து கொண்டவர்களையும் எல்லா சூழல்களையும் அட்ஜஸ்ட் பண்ணி இணக்கமாக வளைஞ்சு கொடுத்து போகிறாங்கல்ல, அவங்கள தான் நம்ம சமத்து அப்படின்னு சொல்லுவோம். அசடாக இருக்கவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப சோம்பேறியாக, மந்தத்தன்மையாக தூங்கி வழிஞ்சிட்டு இருக்கவங்கள நம்ம அந்த மாதிரி சொல்லுவோம். நம்ம சமத்து அப்படின்னு சொல்லணும்னா நம்ம என்ன செய்யணும்? சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் அப்பா அம்மாவாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் மனசால் யாருக்கும் எந்த தப்புமே நினைக்க மாட்டாங்க, செய்யவே மாட்டாங்க, அவ்வளோ நல்லவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதாங்க, இதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வெற்றி கிடைக்கும். நம்ம மனதால் எந்த விதமான பொறாமையோ கோபமோ வெறுப்போ இல்லாமல் இருந்தோனாலே நம்மளை எல்லாருக்குமே பிடிக்குங்க, நம்மளையும் சமத்துன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஒரு வார்த்தை சொன்னாலும் பக்கத்தில் இருக்கவங்க சந்தோஷமாக இருக்கணும், அந்த மாதிரி பேசி பழகணும். அப்படி தெரியலன்னா பேசாமல் இருப்பதே சிறப்பு. நிறையா நமக்குள்ளாக தீய குணங்கள், நிறையா கர்வம், வெறுப்பு, பொறாமை, கோபம், இந்த மாதிரி குணங்களை வச்சுட்டு நாம் பிறரை துன்புறுத்துகின்றோம், நாமும் கஷ்டப்படுகின்றோம். மாற்றிக்கலாம் அதை. அன்பும் கருணை, அமைதி, இன்முகம், இனிய சொல் நல்லவையாக நாம் இந்த மாதிரி மாற்றிக்கும் போது இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா உட்கார்ந்து கொஞ்ச நேரம் நம்ம சிந்திக்கணும், யோசிக்கணும். நாம் செய்கின்ற தவறு நமக்கு தெரியும். சில நேரங்களில் நாம் செய்கின்ற தவறுகள் பெரும்பாலும் நமக்கு தெரிவதில்லை. அதுக்கு காரணம் நம்முடைய பாவ வினைகள், கர்ம வினைகள் தான். இந்த பழக்கத்தை நாம் கொஞ்சம் சிந்திச்சு மாற்றிக்கொண்டோம் ஏன்னா சிந்திக்க தெரிந்தால் எதையும் சந்திக்க தயாராகி விடலாம். நம்ம நிறைய புண்ணியங்கள் செய்யும்போது அது நமக்கு வாழ்க்கையில் நிறைய இன்பத்தை கொடுக்கும். உண்மை பேச பேச நம்மளை எல்லாருமே நல்ல பெயர் நமக்கு வாங்கி கொடுக்கும். நிறைய மனசில் தோணும், இன்றைய காலகட்டத்தில் உண்மையை பேசினால் வாழவே முடியாது. அதுதாங்க தத்துவத்தின் அந்த மேன்மை, அந்த உண்மையினுடைய தத்துவத்தை நாம் முழுமையாக உணரலை அப்படிங்கிறது தான். சில இடங்கள் சூழ்நிலைகள் மட்டும் நம்ம ரொம்ப தேவைன்னா அந்த இடத்துல பொய்யை பயன்படுத்திக்கலாம். உண்மையை விட்டு பொய்யை பேசும்போது உடனடியாக சந்தோஷம், திருப்தி கிடைச்சா மாதிரி இருக்கும். ஆனால் அது பொய்யான இன்பம் பின் விளைவு பெரும் நட்டத்தையும் பாதிப்பையும் கொடுக்கும். நம்மளை நிறைய பேர் நல்லா சமத்தாக இருக்காங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லணும்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தை உண்மையான வார்த்தையாக வெளியில் வரணும். நமக்கும் மகிழ்ச்சி, பிறருக்கும் மகிழ்ச்சியை அள்ளி தரணும். உண்மை நமக்கு நிறைய மகிழ்ச்சி கொடுக்கும். அந்த உண்மையை தருகின்ற வார்த்தையை கூட மென்மையாக சொல்லணும், மிடுக்காக கனத்த குரலில் சொல்லக்கூடாது. வாழ்க்கையில் தொடர்ந்து வெற்றி மகிழ்ச்சி கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய குணங்களை நாம் மாற்றிக்கிட்டணுங்க.
மாற்றாமல் இருந்தோன்னா நம்மளை எல்லாருமே அசடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம பேசக்கூடிய ஒரு வார்த்தையாகிலும் அது திரு வார்த்தையாக இருக்க வேண்டும். ஒரு இடத்துல 4 பேர் உட்கார்ந்து பேசுகிறாங்கன்னா அதிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் பயனில்லாத வெறுக்கும்படியாக அந்த மாதிரி உட்கார்ந்து பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நபர்கள் எல்லோராலும் இகழப்படுவார்கள். இன்றைக்கு இது நிறைய நடக்குது. உட்கார்ந்து பேச வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா அது ஆரோக்கியமான வார்த்தைகளாக பேசி பழகுவோம். வாழ்க்கையின் தரம் மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே போகும். நம்ம வாழ்க்கையில் இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுறோம், துன்பம் வந்தால் ரொம்ப மனச்சோர்வு அடைஞ்சிட்றோம். இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை, அதுதான் அமைதி. எல்லாத்தையும் நாம் சமமாக பார்த்து பழகிட்டோன்னா அது நமக்கு பெரிய பாதிப்பை கொடுக்காது. வாழ்க்கையும் தெளிந்த நீரோடையாக சமமாக போகும். நாமளும் எல்லார்கிட்டையும் சமத்துங்கிற பேரை வாங்கிடலாங்க. அசடு அப்படிங்கிறது நான் ரொம்ப சொல்லலை. சமத்துக்கு ஆப்போசிட்டாக என்ன செஞ்சாலுமே அது அசடு அப்படிங்கிற பேரை தாங்க வாங்கி கொடுக்கும். புத்தர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களை தவிர உலகில் உள்ள வேறு எவராலும் உங்களை நேசிக்கவும் உங்களை புரிந்து கொள்ளவும் முடியாது. அப்போ நம்மளுக்கே எந்த விஷயம் நம்ம செஞ்சோம் அப்படின்னாலும் ஒரு நாளைக்கு 10 முறையாவது நம்மளை நாமே பாராட்டி கொள்ளணுங்க. அது நமக்கு மனநிறைவை கொடுக்கும். கவலை வரட்டும் போகட்டும், அது வந்துட்டும் போயிட்டும் தான் இருக்கும் நம்ம வாழ்க்கை முழுவதும். ஆனால் புன்னகை அப்படிங்கிற ஒரு பெரிய சொத்து நம்மிடம் உள்ளது. அதை பயன்படுத்துவோம், சமத்தாக வாழ்வோம். அசடுக்கு நம்ம பார்த்திங்கன்னா நோ சொல்லிடுவோம். நன்றி, வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும் இப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த ஆழ்ந்த உறக்கம் கிட்ட சில வழிமுறைகள் டெய்லி கண்டிப்பாக ஏதாவது ஒரு உடற்பயிற்சி செய்யுங்க. வெயில் நல்லா மேலே படுற மாதிரி கொஞ்சம் நேரம், ஒரு நாளைக்கு 20லேருந்து அரை மணி நேரம் நம்ம வெளியில் இருக்கணும். தூங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி டிவி, மொபைல் இதெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அமைதியாக படுக்கிற இடத்துல நல்லா தியானம், ரிலாக்ஸ் இதெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். முயற்சிப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.